ஹாய் ஹலோ கைஸ், இது ஊரில் சாட்டர்டே எடுத்த மினி vlog. And இதுதான் என்னோடய லாஸ்ட் டே இன் ஊரும் கூட. நாங்கள் ஊரில் இன்றைக்கி தேர்ட் டேவாக பதினி வாங்க போயிருந்தோம். போகிற வழியெல்லாம் குண்டும் குழியுமா டிங்கி டிங்கி டான்ஸ் ஆடிட்டே போயிருந்தோம். ஃபைனலி ஆல்ரெடி ஒரு வாட்டி பதினி வாங்க வந்திருந்த இடத்துக்கு தான் போயிருந்தோம். ஃபஸ்ட் டே நான் வந்திருந்தேன், செகண்ட் டே அப்பா மட்டும் வாங்கிக்கிட்டாரு. அண்ட் இன்னைக்கு தேர்ட் டே வந்து நான், தம்பி, ஹஸ்பண்ட், அப்பா வந்திருந்தோம். அன்றைக்கி மாதிரி இல்லாமல் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நேரம் இருந்துச்சு. இது வந்துட்டு அங்கே ஒரு பர்சனோட பனங்காடாக. அங்கே வந்து 6 மந்த்ஸுக்கு மட்டும் பனம் விளையும், அதனால் அங்கேயே கூரை போட்டு வாழ்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட தண்ணி தேவைக்கு அங்கே கிணறுமே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை கிணத்துல வந்து இறைக்கணும்னு சொல்லிட்டு, எனக்கு எங்கேயுமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதில்லை. ஸோ நாங்கள் அங்கே 10 லிட்டர் can வாங்கியிருந்தோம். அதை வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு டேடிக்கு இறச்சி கொடுத்து கழுவிட்டு இருந்தோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க 6 மந்த்ஸுக்கு ஒரு கூரை மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்கன்னு, பேக்ரவுண்டில் இருக்கிறது அதுதான். அண்ட் நான் கொஞ்ச நேரம் அது உள்ளே உட்காந்து டைமும் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். சீரியஸாக இந்த ஒரு சரௌண்டிங்கை பார்க்கும்போது வில்லேஜ் லைஃப்பில் ரொம்பவே எக்ஸ்ப்ளோர் பண்ணும் போலயே இருந்துச்சு. இந்த சரௌண்டிங்லேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு போனால் கப்பல் செய்கிற இடம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட் இருக்குமா, அதனால அங்கே இருக்க அங்கிளே எங்களுக்கு வண்டி தந்தாங்க. நாங்கள் ஒரு ரைட் மாதிரி போயிட்டு வந்திருந்தோம்.